நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நல்ல ஒரு ஓய்வு நாள். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு தந்த கிருபைகளுக்காக ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 9வது வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது: அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் தேவனுடைய சமூகத்தில் இன்றைக்கு நீங்கள் கடந்து போகிறீர்கள். கர்த்தர் சபையிலே அவர் என்ன செய்கிறாராம்? உங்களுடைய அழுகையையும் மாற்றி உங்கள் விண்ணப்பங்களுக்கு ஏற்ற பதிலை கர்த்தர் தருகிறாராம். இவ்வளவு அருமையான வார்த்தையை பாருங்கள். ஆலயத்துக்கு நாம் என்ன தேவையோடு போகிறோம், என்ன பிரச்சனையோடு போகிறோம் என்பதை கர்த்தர் அறிவார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறாராம். உங்கள் இருதயத்தை பார்க்க கூட முடியாத அளவிற்கு உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தனிப்பட்ட விதத்திலே பயங்கரமான போராட்டத்தோடு நீங்க காணப்படலாம். அழுகையும் கண்ணீருமாக நீங்கள் காணப்படலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நான் உன் அழுகையை மாற்றுவேன், உன் விண்ணப்பங்களுக்கு ஏற்ற பதிலை நான் தருவேன். நீ இவ்வளவு நாளும் காத்து கொண்டிருக்கிற காத்திருப்புக்கு ஏற்ற பதிலை நான் இன்றைக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவதற்கு நீங்கள் இன்றைக்கு முன் ஆமென் மாதிரியாக இருங்கள், முக்கியத்துவம் கொடுங்கள். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவது என் வாழ்க்கையிலே அசைக்க முடியாத ஒரு காரியம். நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகாமல் நான் எதையுமே நான் செய்வதில்லை. நான் அவருடைய ஆலயத்துக்கு போகும்பொழுது அவர் என்னுடைய கண்ணீரை, என்னுடைய அழுகையை, என்னுடைய விண்ணப்பங்களை எல்லாவற்றையும் அவர் கேட்டு அற்புதங்களை செய்கிறார். நம்ம ஆலயத்துக்கு போகாம வீட்டுல இருந்துட்டு ஆண்டவரே ஆண்டவரே கர்த்தரே கர்த்தரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன்ல எல்லாத்தையும் பார்த்து நான் நல்லா இருக்கிறேன் நீங்க சொல்லுவீங்கன்னா, தயவு செய்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். சூழ்நிலைகள் வித்தியாசமாக இருக்கும் பொழுது அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். சில பேர் சொல்லுவாங்க, இதே பாஸ்டர் தான் சொன்னாரு, நீங்க யூடியூப்ல லைன் வாங்க, ஆராதனைக்கு வாங்க, யூடியூப்ல பாருங்கன்னு சொன்னாங்க, லைவ்ல பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு யூடியூப்பே பார்க்காத, லைவ்ல பார்க்காத, சர்வீஸ் நேரா வா அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். சூழ்நிலைகள் அப்படி இருந்தது, அதை நாம் பயன்படுத்தி கொண்டோம். இன்றைக்கு உங்களுக்கு சூழ்நிலை நல்லா இருக்குல்ல, வெளியே போகலாம். உங்களுக்கு கை கால்களை கர்த்தர் நல்லா கொடுத்திருக்கிறாரு, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. அப்போ தேவனுடைய ஆலயத்தை தேடி போகிறதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நேரம். அது தேவனை நான் சந்திக்கிற நேரம், தேவன் என்னை தொடுகிற நேரம், என் வாழ்க்கை மறுரூபமாக கூடிய காலம்.
கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தை அவருடைய ஆலயத்தில் வைத்து எனக்கு செய்வதற்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட நாள் இந்த காலம் என்று சொல்லி அதை நான் எப்படியாயிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆயத்தமாகி நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் கடந்து போவீர்களானால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்கள் அழுகை நிச்சயமாக மாறும், உங்கள் கண்ணீர்கள் நிச்சயமாக மாறும், உங்களுடைய விண்ணப்பங்களை கர்த்தர் நிச்சயமாக கேட்பார். அன்னாளை பாருங்கள், தேவனுடைய சமூகத்துல போய் தன்னுடைய இருதயத்தை எல்லாம் ஊற்றி விட்டாளாம். அவள் ஆலயத்தை விட்டு திரும்பி வரும்பொழுது ஒரு புது நம்பிக்கை, ஒரு புதிய பலன், தன்னுடைய சரீரத்திலிருந்து எல்லா பலவீனங்களும் மாறிவிட்டது. அவளுக்குள்ள ஒரு பெரிய கான்பிடென்ட் என்ன உண்டாச்சு தெரியுமா? எனக்கு கர்த்தர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து விட்டார் என்று சொல்லி அவள் விசுவாசத்தோடு ஆலயத்தை விட்டு வெளியே வருகிறாள். ஆலயத்துக்கு வரும்பொழுது அழுகையும் விண்ணப்பங்களோடு வந்தாள். ஆனால் அவள் திரும்பி போகும் பொழுதோ கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற்றி விட்டு சொல்லுகிறார், அவர் என்னை நினைத்தருளினார், கர்த்தர் என்னை நினைத்தருளினார். இன்றைக்கும் நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு போகாம வேற எங்கேயும் போகாதீங்க. தேவனுடைய ஆலயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அவர் ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஜபத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, பிரசங்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அவன் தேவனுடைய ஆலயத்துல ஆரம்பத்திலேயே போய் நில்லுங்க. சில பேர் இருக்கிறாங்க, ஆராதனைக்கு போக மாட்டாங்க, பிரசங்க நேரத்துக்கு கரெக்டா வந்து உட்காருவாங்க. அதுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க இருப்பாங்க, காணிக்க போடுற நேரத்துல தான் வருவாங்க. சில பேர் காணிக்க போட்டுட்டு போயிருவாங்க. உங்க காணிக்க தேவையில்லை, ஆண்டவருக்கு தேவையில்லை. கர்த்தருக்கு நீங்க காணிக்க போட்டுதான் அவர் பணக்காரனா இருக்கணும், அவருடைய தேவைகள் சந்திக்க வேண்டும் என்பது இல்லை. காணிக்கை என்பது நீங்கள் கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச நன்மைகள் நினைச்சு அவருக்கு நீங்க செலுத்துகிற ஒரு பலிதான் காணிக்கை. அதை நீங்க போட்டாலும் ஒண்ணு, போடாட்டாலும் ஒண்ணுதான். நீங்க போட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவ்வளவுதான். ஆனா அதுதான் ஆராதனை அல்ல, அது மட்டும் ஆராதனை அல்ல. சில பேர் ஆமேன் போடுகிற நேரத்துல வருவாங்க. இல்லை இல்லை, நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஆரம்ப ஜபத்திலேயே போய் நான் உட்கார வேண்டும். இங்க மணிக்கணக்கு ஹாஸ்பிட்டல்ல போய் காத்திருக்கிறோம். டாக்டர் 12 மணிக்கு வர சொன்னார்னா 11 மணிக்கு போய் காத்திருக்கிறோம். ரயில்வே ஸ்டேஷனை ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு பிஃபோரா போறோம். ஏர்போர்ட்டுக்கு 1 மணி நேரத்துக்கு பிஃபோரா போறோம். ஆனா தேவனை தேடுவதற்கு இன்னைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க.